Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஈரோடு கிழக்கு தொகுதி வேட்பாளரான மேனகா அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். வேட்புமனு தாக்கலின் போது அங்கு அதிகாரிகள் முன்பு தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் வாழ்க அப்படின்னு முழக்கமிட்டு அந்த இடத்துல வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா கரும்பை ஏந்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியின் அனைத்து தம்பி தங்கைகள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா வழி முழுக்க வாக்கு சேகரிச்சுட்டே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு மீடியாக்களையும் சந்திச்சிருக்காங்க. அவர்கள் கேட்கும் கேள்விகளை அனைத்திற்கும் பதில் சொல்லியிருக்காங்க. தான் வந்த பிறகு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும்போது மிக முக்கிய விடயமான வந்து பெண்களுக்கு எதுவாக பார்க்கப்படுது அப்படின்னா, அங்கே வந்து லைசன்ஸே இல்லாமல் பல பார்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரிக்கு சென்று வருவதோ பள்ளிகளுக்கு சென்று வருவதோ அப்படிங்கிறது வந்து மிகவும் வந்து பாதிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்கள் பெண்கள் இருவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அவங்களும் வந்து அந்த விஷயத்தை கண்கூடாக பார்த்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால் மிக முக்கிய விஷயமா அதை நான் முதல்ல மாற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் இங்கே வந்து முதன் முதலில் எந்த திட்டம் வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோன்னா, வட இந்தியர்களோட போக்கு ரொம்ப மோசமாகவும் அதிகமாகிறதால நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் மிக முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. வந்தவுடன் முதல்ல செய்கிறது அதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது. மற்றபடி நாம் தமிழர் கட்சியின் கொள்கை என்னவோ அதே கொள்கையை அவர்களிடமும் விளக்கமளித்து அவங்க கூறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அண்ணன் சீமான், அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியில் எப்போ வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம்னு இருக்கார் அப்படிங்கிற கேள்வி வைக்கும்போது அண்ணன் வந்து பன்னிரெண்டு தேதிகளுக்கு பிறகு அங்கே வருவதாக வந்து அவர் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அந்த தேதியிலிருந்து கிட்டத்தட்ட எப்போ இந்த பிரச்சாரம் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்களோ அது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கவே தங்கி தான் பிரச்சாரம் செய்ய போவதாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் ஒன்றும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. எனவே தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இது பார்க்கப்படுது. ஈரோடு கிழக்கு தொகுதியே நமது முதல் வெற்றி அப்படிங்கிறத எல்லாரும் அழுத்தமாக கொண்டு அதற்கான களப்பணிகளை அனைவரும் மேற்கொள்வோம்.
நமது சின்னம், விவசாயி ஓட்டு பாருவோம். சீமானின் சின்னம், விவசாயி சின்னம், சீமானின் சின்னம்.